தேவா திருநடனம், தேவா திருநடனம், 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 திருநடனம்.
வணக்கம் வணக்கம். விடைத்து திருதரித்து புரதரித்து வாழ்வதே வாழ்க்கை என்று கூறியிருக்கிறார் வள்ளுவர். கூறியதை மீண்டும் கூறுது என்று கூறியிருக்கிறார் திருவள்ளுவர் தேவர். அச்சத்து விலைக்காக இச்சகத்தில் வாழ விடுதலும் வான் எதிர் விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் தூக்கி மக்களை தட்டி எழுப்பினான் பாவேந்தர் பாரதி. நெருப்பு ஒருவருக்கு நீங்கா தமிழ் பார்த்தால் பொறுப்புற வைத்தான் புதுமை புலவர். ஏருக்கு விதைக்கு தமிழ்நாடு, தேருக்கு விதைக்கு செந்தமிழ்நாடு. இப்படி செந்தமிழ் தயாரித்து வாங்கக்கூடிய கண்ணமாபுரி நாட்டை அமரக்கூடிய மதிதேய மன்னன், மதிதேய மன்னன் சீர சிறப்போடு வாழ்ந்திருக்கிற நாட்டு மக்களுக்கு எவ்வித குறைவில்லாமல். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு முதலாக வரக்கூடிய மாதிரிக்கிறவன யாராங்க அன்பு?
வாங்க மன்னர், வாங்க மன்னர், வாங்க மன்னர், வாங்கவே
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க.
வாங்கவே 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 வாங்கவே.
வாழ்க வாழ்க என்று மனதார வாழ்த்துகின்றேன்.
ஆமாங்க
காவல் எல்லாம் உன்னல்லவா கூற வேண்டும். என்ன ஒரு பணிவு இருந்தாலும் இந்த கண்ணமாபுரி நாட்டை சீர சிறப்போடு அரசாட்சி புரிந்து வருகிறேன்.
ஆமாங்க. ஏய் ஆமாங்க.
நாட்டு மக்கள் அனைவரும் மன்னர்களை வாழ்த்தாகிறார்களா?
ஏ முறையிட்டு பார்த்தாலே குறை என்பது கடுகளவு காண முடியாதுங்க.
முறையிட்டு பார்த்தாலும் கடுகளவு குறை என்பதை காண முடியாது.
மொத்தம் ஜிலேபி தாங்குதுங்க.
ஆமாங்க. ஒரு இடத்துல குறை கிடையாது. மொத்தம் ஜிலேபி குழம்பா கண்ட அசர் அந்த மாதிரி தான் இருக்கு. பாப்பாங்க.
எந்த நேரம் பார்த்தாலும் அசைவம் புசிப்பதே வேடிக்கை படுக்கை என்பது இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா. சரி. ஏய்
இருந்த பொழுதிலும் எனக்கென இருக்கின்றார் ஒப்பற்ற மகள், ஒருவர் மகள் சந்திரமதி.
ஆ
அவளோ கன்னிப்பருவம் நீங்கி மங்கை பருவம் வந்திருக்கிறார்.
ஆமாங்க. ஆ அடைந்து விட்டார்.
என் மகளை சந்திக்க வேண்டும்.
ஆ இந்த வாரம்
அழைத்து வா மகளே.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து,
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து,
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து, பாதமதை பணிய வந்தேன் அப்பா, உங்கள் பாதமதை பணிய வந்தேன் அப்பா.
வாழ்க வாழ்க மகளே. இப்படிதான் இருக்கணும்.
மனம் போலவே நம் குலம் வாழ்கவே,
உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே.
உங்கள் மனம் போலவே நம் குலம் வாழ்கவே. உன் பாதமதை நான் பணியே வந்தேன்,
பணியே வந்தேன்.
பாதமதை நான் பணியே வந்தேன். மதம் என்ன குலம் என்ன கவி பாடுவேன், சிவந்த முகத்தை அனைத்து பறித்த சந்தோஷமே.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
அப்பா, உங்கள் பொற்பாதம் போற்றி செந்தாமரை கமலங்களுக்கு மல்லி முல்லை இளவச்சி கொங்கு பாரதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து உங்கள் மகள் சந்திரமதி வார்த்தை வணக்கம்.
மகளே சந்திரமதி, வாழ்க வாழ்க என்று மனதார வாழ்த்துகிறேன்.
ஐயா, உங்க பேர் என்ன ஐயா?
என் குலத்தை
சீனே பாபு.
பார்த்தாலும் பண்றது ஃபுல்லா எனக்கு உனக்கு ஏடா குடம்.
ஓ என்னதான் அடிப்பா ஒரு அப்பன்றான் உனக்கு எனக்குதே இல்லையா?
அப்பா,
ஏன்
ஏன் எவ்வளோ ஒரு நாட்டு மன்னர் எம்மா பணம் வச்சுக்கிறேன், வாரி வாரி கொடுத்துக்கிற மக்களுக்கெல்லாம். ஏன் உன் குழந்தைக்கானா வாங்கி போட்டோன்னா பூத்து உங்க.
ஏன்டா டேய், என்னடா இது?
எவ்வளவு வாங்கி போடுகிற பாருடா.
நான் என்ன இல்லை,
என்ன குறையா இருக்கு எங்க அப்பா?
நான் என்ன குறையா இருக்குது?
எனக்கு எந்த குறையா இல்லையே.
திரும்ப திரும்ப அப்படி அந்த முடியத்து பின்னால விடு.
ஏன்
அந்த பார், சத்தியமா ஒரே வர்றதுதான்.
முடியாது.
அதுலயே 1008 டிசைனு.
ஏ ராஜ விடடா அது.
டேய்,
இன்னைக்கு பக்கத்து ஊர் ஆட போறேன்னு உனக்கு போய் தச்சு ராவலி தச்ச தந்து தெரியுமா? மற்ற ஊரில் கீஞ்சி போன ஜாக்கெட் போட்டு ஆடுங்கிறான்.
யார் நானாடா?
பக்கத்து ஊருன்னு சொல்லவே போய் அதை தச்சியே தந்து வச்சுக்கிறான்.
ஏ பகத்தூர் இல்லடா.
இதுல வேற ஜன்னல் வச்சுது, இது வேற. ஏன் இது மொத்தம் ஜன்னல் வைக்க வேண்டியது தானப்பா? ஏன் அது மட்டும் நான் ஜன்னல் வைக்கிட்டா?
ஏய் அப்ப பாருங்கப்பா, மேலெல்லாம் தடவுறாங்க.
ஏண்டா என் மகள் யார் தெரியுமா? அவள் ஆடை பார்க்காதடா, உள்ளத்தை பாரு.
என்ன உள்ள யாரா அவன் பேர்லாம் கத்துறாரு.
கண்ணகி வழியில் வந்தவன் அவன். கற்புக்கரசி கண்ணகி போல.
தயவுசெய்து அவன் நான் யார் இதுல வந்தேன்னு தெரியுமா?
ஏண்டா யாரு இதுடா?
வாலி கேள்விப்பட்டீங்களா?
வாலி.
வாலி வாலி பலசாலி.
ஆமா, பாடகர் வாலி.
அந்த இதுவில் வந்தவன் நான். ராமாயணத்துல ராமர் கேட்டு போட்டுட்டா அந்த இதுவில் வந்தவன் நான்.
எந்த இதுல?
ராமர் வழியில.
ராமர் வழியில் வந்தவன், மகாபாரதத்துல துரியோதன வழி வந்தவன்.
ஓஹோ
அந்த மாதிரி ஆளு நான்.
ஏ அவங்க பஞ்சமா பார்த்து எதுவுமே செய்ய மாட்டாங்க.
ஆமா.
குடி களவு எந்த எதுவுமே இல்லை.
ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா இருப்பேன் நான்.
எப்படியா?
குடி குத்தனம் மொத்தமே இருப்பேன் நான். அதான் நம்ம வேலை.
டேய், என் மகளை எப்போதும் தவறா பேசக்கூடாது.
நான் பேசல.
பார்த்தாயா என்னுடைய தங்கை, ஏதாவது என்னுடைய மகளை முகத்தை பார்த்தால் எப்படி பூத்து குளிர்ந்து பார்த்தாயா புன்னகை.
அப்பா,
அடா என்ன அழகு, என்ன அழகு பார்த்தா என்னுடைய மகளை.
உங்களுக்கு கூட மனசாட்சியே கிடையாதுப்பா.
ஏன்
என்ன ஒரு போட்டோ வச்சாங்களே, கூட ஒரு டசன் வாழைப்பழம், ஒரு சாத்துக்குடி ஒரு கிலோ, ஒரு மாதுளை வைக்கிறது கிடையாது. எவனா வச்சா தூக்கி மூடுவான்னு வெறி போட்டா மட்டும் ரெண்டு பக்கம் தந்து வச்சுட்டு போட்டுங்க. அவன் படைக்கிறது இல்லைங்க.
ஏய் நீ எடுத்துக்கொண்டாலும் நான் தானே வைக்க வேணாம்.
நீ தெரியுமே முன்னாடி ஆச்சா நீ.
பார்த்தாயா என்னுடைய மகள் எந்த அளவுக்கு சிந்தனையோடு பார்த்தாயா?
ஆமா
ஆமா, சிந்தனை செய் மனமே தரத்திறனா.
மத்த உனக்கு என்ன அருமையா வாசனை இருக்குது.
சூப்பர். காலைல நாடகத்தை துண்ண வச்சுட்டு போற உன்னவா எதுவும் பேச முடியாது இந்த ஊர்ல, எதுவுமே பேச முடியாது.
லாஸ்டா துணை வச்சுட்டு பாரு.
அப்பா டேய்,
அது போகட்டும்பா. அழைத்தது காரணம் என்ன?
உன்னை அழைத்த காரணம் உனக்கோ திருமணம் செய்து வைக்குமாறு என் மனதில் ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டது.
அப்படியா அப்பா?
அதை நிவர்த்தி செய்யணுமா?
கார் பூத்த மேகம் போலவும் காற்றில்லா கடல் போலவும் வார்த்திட்ட களம் போலவும் அமைதியா இருக்க வேண்டும். இந்த ஆனந்தமருக்கு காரணம் எனக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
காரணம்
ஆமா,
உங்கள் வார்த்தைக்கு மறுப்பு கிடையாது.
பெண்ணா பிறந்த அப்படிதான் இருக்க வேண்டும்.
அப்பா, உங்களுக்கு சம்மதம் என்றால் எனக்கு சம்மதம்.
பார்த்தாயடா. டேய் டேய் டேய், தாயில்லாத பெண் எடுத்து வளர்த்து வந்தேன். இருந்தாலும் என்னுடைய மகள் தந்தை வார்த்தைக்கு மறுப்பு என்பதை கூறக்கூடாது என்பதற்காக உங்களுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம் என்று எடுத்து வந்து விட்டாள் என்னுடைய மகள்.
ஆமா
ஆகினால்
அம்மா சொன்னபடி சீக்கிரம் சம்மந்தம் கட்டுறீங்க.
சம்மந்தமா? ஏய், சம்மந்தம் பேசி முடிச்சுடுங்க. சரி,
சம்மந்தம் பேசுங்க.
அப்பா,
இருந்தாலும் நீ சென்று மனக்கோலத்தில் வா, ஆனால் நான் பார்க்கிறேன்.
ஆகட்டும்.
வாடா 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 வாடா. டேய்,
சூப்பர். உலகத்திலே பெண்ணா பிறந்தா இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஏன் எதுக்குடா?
அப்பா கல்யாணம் பண்ணிக்குமான்னு சொன்ன ஒரே வார்த்தை தான், உங்கள் சம்மதமே என் சம்மதம் தான் அப்படின்னு சொன்ன.
அதுதான்டா கற்பு கரசி கண்ணைக்கு வழியில வந்தவன் என்னுடைய மகள்.
அதான் எனக்கு பிடிச்சி. ஆனா இப்ப என் சக்காத்தி பார்த்ததுக்கு அது மாதிரி கிடையாது.
ஏன் என்ன செய்யறாங்க?
ஏன்?
வயிற்றுல நெருப்பு கட்டின்னு காலேஜ் அனுப்புறாங்க. அம்மா நல்லபடியா போய் படிச்சுட்டு வாம்மா, நீ டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், என்னென்னவோ ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு பெருமையா நினைச்சுக்கிறான். அது டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகுதோ இல்லையோ, முதல்ல போனோன்னா அம்மா கிட்ட வந்துடுச்சு, லோடாகி புட்டு.
லோடா இருக்கு.
அப்புறம் அம்மா நான் லவ் பண்றேன்,
ஏய் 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 ஏய்
டேய் டேய் டேய், எல்லா பெண்களையும் தவறா பேசாத.
எனக்கு கல்யாணம் பண்ணி இல்லைன்னா செத்துருவேன் அப்படின்ற.
ஒரு சில பெண்கள் செய்யக்கூடிய தவறால மற்ற பெண்களை இழிவா பேசக்கூடாது.
என் தங்கச்சி கூட அப்படிதான் நேற்று கலாகாரன் பையன் ஓட்டான்.
குடும்பம் ஒரு மானங்காட்ட போடா.
ஏய் அப்பா,
நீ சென்று மனக்கோலத்தில் வாங்க.
போய் போ.
டேய், அனைத்து நாட்டிற்கும் விருந்து கொடுக்க வேண்டும்.
ஓகே, ஏற்பாடு.
புலவர ஏற்பாடு போட்டி அழைத்து வைக்க வேண்டும்.
ஆமாங்க.
புறப்படுங்கள்.
வா.